Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கீரைகள் அப்படின்னாலே உடலுக்கு நன்மை தரக்கூடியது தான் அப்படின்னாலும் கூட சில கீரைகளை தெரிஞ்சே ஒதுக்கிடுறோம், சில கீரைகளை தெரியாமல் ஒதுக்கிடுறோம். அதில் ஒன்று தான் இந்த Lachakkottai keerai. இந்த லச்சக்கெட்டை கீரையினுடைய ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரைக்கு ஏகப்பட்ட பேர் இருக்குது. லச்சக்கெட்டை கீரை, லட்சலக்கெட்டை கீரை, Lachakkottai keerai, Nunjundan keerai அப்படின்னு நிறைய பேர் இருக்குது. இப்படி எத்தனையோ பேர்கள் இந்த கீரைக்கு இருந்தாலும் லஜ்ஜை கீரை அப்படின்னு தான் அதிகம் பேர் இந்த பேரை பயன்படுத்துகிறாங்க. அகல இலைகள், அதாவது எந்த மண்ணிலையும் வளரக்கூடியது இந்த கீரை, எந்த தட்பவெட்ப நிலையிலையும் வளரக்கூடியது. இதோட இலைகள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அகலமாக இருக்கும். கீரையினுடைய இலை 1 அடி நீளமும் அரை அடி அகலமும் இருக்கும். நிறைய வீடுகளில் இந்த கீரையை அழகுக்காக பயன்படுத்தி வளர்க்குறாங்க. ஆனால் இந்த கீரையில் நிறைய மருத்துவ சக்திகள் இருக்குது. இந்த கீரையில் விட்டமின் ஏ, விட்டமின் சி போன்ற சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்குது. உடம்புல இருக்க விஷத்தை முறிக்கிற திறன் இந்த கீரைக்கு இருக்குது. அதனால தான் இந்த கீரையை Nunjundan keerai அப்படின்னு சொல்கிறாங்க. உடல்ல இருக்கக்கூடிய அசுத்தமான நீரை வெளியேற்றக்கூடிய ஆற்றலும் இந்த லச்சக்கெட்டை கீரைக்கு இருக்குது. ரத்தத்தில் இருக்கும்ல அந்த உப்பின் அளவையும் சீராக்கக்கூடியது இந்த Lachakkottai keerai. மூட்டு வலியிலிருந்து விடுபட செய்வதில் Lachakkottai keerai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கீரையை சாப்பிட்டாலே மூட்டு வலிக்கு நல்ல நிவாரணம் கிடைச்சிரும். மூட்டு வலி வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா சுண்ணாம்பு சத்து குறைபாடு தான். இந்த கீரையில் சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால மூட்டு வலி குணமாயிரும். அது மட்டும் இல்லாமல் ஒரே இடத்துல உக்காந்து ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் மூட்டு வலி வரும்ல, அந்த மூட்டு வலியை சரி செய்யறதுக்கும் இந்த Lachakkottai keerai ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பித்தம் அதிகமாயிருச்சுன்னா அதை சரி செய்யறதுக்கும் இந்த Lachakkottai keerai தான் பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். சளி தொல்லையிலிருந்து விடுபட செய்வதில் Lachakkottai keerai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நுரையீரலில் தொற்றுகள் ஏற்பட்டால் அதை போக்கக்கூடியது இந்த கீரையினுடைய மகத்துவம் அப்படின்னு கூட சொல்லலாம். நுரையீரல் பாதிப்புக்கள்லாம் சரியாகி சளி தொல்லைகளும் நீங்கிரும். சிறுநீர் நன்றாக பிரிஞ்சு உடல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய வீக்கங்கள் கூட குறைஞ்சிரும். இந்த கீரையில இரும்பு சத்து, தாதுக்கள் ரெண்டுமே இருக்குது. இது மூட்டு வலி பிரச்சனையும் சரி செய்யக்கூடியதா இருக்குது. இயற்கை வயாகிராவாக இந்த Lachakkottai keerai இருக்குது. ஆண்களுக்கு வலிமை தரக்கூடியதும் இந்த Lachakkottai keerai தான். அதனால தான் என்னவோ இதை லஜ்ஜை கீரை அப்படிங்கிறாங்க. இதையும் காரணத்தோட தான் நம்ம பெரியவங்க பேர் வச்சிருக்காங்க. லஜ்ஜை அப்படின்னா வெட்கம் அப்படிங்கிறது பொருள்.
லச்சக்கட்டை கீரையை நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நடுவில் ஒரு நரம்பு இருக்கும், அதை கத்தியால் கீறி தூக்கி போட்டுருங்க. நரம்பை நீக்கின பிறகு பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. மற்ற கீரைகளை போல தான் இந்த கீரையிலையும் பொரியல், துவையல், கூட்டு, சாம்பார் அப்படின்னு வெரைட்டி வெரைட்டியாக செய்யலாம். சிலர் இதை பயன்படுத்தி சூப்பு கூட செய்வாங்க. இந்த கீரையை பாசிப்பருப்பு போட்டு கூட்டு போல் செய்யலாம். இப்போ இந்த கீரையில் செய்யக்கூடிய ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பை ஊற வச்சு லச்சக்கெட்டை கீரையும் 2 கைப்பிடி அளவு எடுத்து அலசி பொடி பொடியாக நறுக்கி பருப்போடு சேர்த்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கீரையை நல்லா மசிச்சு அதோடையே மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, உப்பெல்லாம் போட்டு மறுபடியும் கொதிக்க விட்டு இறக்கி தாளித்து விட்டுற வேண்டியதான். அப்படி இல்லைன்னா கீரையை நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்துட்டு பொடி பொடியாக நறுக்கி ஒரு தக்காளி, 4 சின்ன வெங்காயம், கொஞ்சம் மிளகு சேர்த்து வேக வச்சு சூப்பாக கூட குடிக்கலாம். இந்த சூப்பு ஆண்களுக்கு வலிமை தரக்கூடியதாக அமையும். வழக்கமாக ஆட்டு ரத்தம் பொரியல் செய்வோம்ல, அப்போ முருங்கைக்கீரை சேர்த்து தான் செய்வாங்க. ஆனால் சிலர் முருங்கைக்கீரைக்கு பதிலாக இந்த லச்சக்கட்டை கீரையும் பயன்படுத்துவாங்க. இந்த ரத்த கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாலாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கீரையையும் சேர்த்து வதக்கி சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஆட்டு ரத்தத்தை கரைச்சி ஊற்றி உப்பு சேர்த்து கிளறிடுங்க. ரத்தம் வெந்ததும் அடுப்பை அணைச்சிருங்க. கொஞ்சம் தேங்காய் துருவல் மட்டும் சேர்த்து இறக்குனீங்கன்னா சுவையான ரத்த கீரை பொரியல் ரெடி. லட்சக்கீரையோ லட்சக்கெட்டை கீரையோ பேர் எதுவானாலும் நமக்கு என்னங்க. இனி வீட்டுக்கு அழகுக்காக மட்டும் இந்த கீரையை பயன்படுத்தாமல் உணவாகவும் செஞ்சு சாப்பிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த லச்சக்கட்டை கீரையோட பயன்கள் சொன்னதோடு மட்டும் இல்லாமல் லச்சக்கட்டை கீரையோட ரெசிபியும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் லச்சக்கட்டை கீரை சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.